வணக்கம் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கலுக்காக கொஞ்சமாக மஞ்சள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக நட்டு வச்சுருந்தோம். அந்த கொஞ்சம் மஞ்சளில் வந்து ஒரு நாலஞ்சு தாள் வந்தது. அந்த தாளில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மஞ்சள் இருக்குங்க பாருங்கள். ஒரு தாளில் இவ்வளோ மஞ்சள், அடேங்க அப்பா! இங்கே பாருங்கள் இவ்வளோ மஞ்சள். நான் வந்து இங்கே வந்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். போன டைம் வந்து நான் அறுவடை பண்ணும்போது சுமார் ஒரு ரெண்டு கிலோ மஞ்சள் இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய மஞ்சள் இருந்தது. இந்த டைம் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. பாருங்க, உடஞ்சிருச்சு.
பாருங்க, இன்னும் வந்துச்சு. அம்மா குடுமா.
இங்கே பாருங்க, இஞ்சி மாதிரி பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
ஏய், இவ்வளோ பெருசு. ஏம்மா இவ்வளோ பெருசு.
ஆனால் இதை விட வந்து போன டைம் வந்து பொங்கல் முடிஞ்சு நான் வந்து தாள் வந்து காய விட்டு எடுத்தேன். இதை விட ஜாஸ்தியாகவே இருந்தது. ஆனால் போன வி போன டைமை விட இப்போ கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. போன டைம் நிறையா இருந்தது தாள், மஞ்சள் வந்து நிறையா இருந்தது. இந்த டைம் வந்து கொஞ்சம் பாப்பாவுக்கு அம்மையெல்லாம் போட்டிருந்தது. அப்புறம் அண்ணனோட குழந்தைங்களுக்கு அம்மை போட்டிருந்தது. அப்போல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வெட்டி வெட்டி பச்சை மஞ்சளாக நெகு நெகுன்னு அரைச்சி முகத்தில் பூசி விட்டுட்டோம். இங்கே பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே தான் இருக்குது.
அம்மா இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்துச்சு.
அதெல்லாம் எடுப்பப்பா, எடுத்து பிளேட்டில் போட்டு வை. இந்த மஞ்சள் வந்து எப்படி வந்து நான் வேக வச்சு அரைச்சி எடுக்கிறதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா போன டைமே நான் ரொம்ப வேஸ்ட்டு பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ வந்து மழை சீசனாக இருந்தது. அதனால் எனது மஞ்சள் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, பூசணம் பிடிச்ச மாதிரி ஆகி போயிடுச்சு. நான் வேக வச்சிட்டேன், கட் பண்ணிட்டேன், காய வைக்கிறதுக்கு தான் வெயிலே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் ரொம்பவே வேஸ்ட் பண்ணிட்டேன். எல்லாருமே என்னை திட்டுனாங்க, எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்ணுறேன்னு. இந்த டைமும் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் எவ்வளோ அளவு இருக்குன்றதும் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஆமா, எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு கிலோ இப்போ வாங்குது.
இங்கே பாருங்கள், இவ்வளோ இருக்குது ஒரு பிளேட்டு ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இவ்வளோ மஞ்சள் வந்து நிறைய வந்துருச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளோட கிழங்கு தான். இதில் வந்து வேர் இருக்குது. இதையே நட்டு வச்சு பார்ப்போம், அடுத்த வருஷத்துக்கு இன்னும் எவ்வளோ வருது அப்படின்னு பாருங்க. இது மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது. நம்ம இ இந்த சைஸில் மஞ்சள் போட்டாவே போதும், நம்மளுக்கு நிறைய மஞ்சள் வந்து வெள்ளாமை கிடச்சிருது. நான் இந்த சைஸு தான் நான் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு முறை போட்டேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கிழங்கா நல்லா, இது மஞ்சளாக கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் இதையே வந்து வைக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.